காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 137. திருஷ்ட அதிருஷ்ட பலன்கள். நமக்கு புரிகிற மாதிரி சயின்ஸ், நமக்கு பிடிக்கிற எத்திக்ஸ் இவற்றுக்கு அனுசரணையாய் இருக்கிற ஆச்சாரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவற்றை மூடநம்பிக்கை என்று தள்ளுவது தப்பு. நமக்கு புரிகிறதும் பிடிக்கிறதும் நேருக்கு நேர் பலன் தருகிறவை. பல் தேய்க்காவிட்டால் துர்கந்தமாய் இருக்கிறது, பல்லில் வியாதி வருகிறது என்று பிரத்யட்சமாக தெரிகிறது. மதுபானம் பண்ணினால் புத்தி கெட்டு போகிறது. குடிமோகத்தில் குடும்ப வாழ்க்கையிலே அநேக அனர்த்தங்கள் ஏற்படுகின்றன என்றெல்லாம் நமக்கு பிரத்யட்சமாக தெரிகிறது. அதனால் பல் தேய்க்கணும், மதுபானம் பண்ணக்கூடாது என்றெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கும் ஆச்சாரங்களை ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் எல்லா ஆச்சாரமுமே இப்படி நம் பிராக்டிக்கல் லைஃபில் ப்ரூவ் ஆவதாக இருந்தால்தான் ஒப்புக்கொள்வோம் என்றால் அது தப்பு. ஏனென்றால் திருஷ்ட பலன் என்பதாக பிரத்யக்ஷத்தில் பலனை கொடுக்கிறவற்றோடு நேராக தெரியாமல் ஒவ்வொரு காரியமும் அதிருஷ்டமாகவும் புண்ணிய பாபங்கள் என்றாகி பலன் தருகின்றன. அதிருஷ்டம் என்றால் இங்கே லக் என்று அர்த்தமில்லை. அதிருஷ்டம் என்றால் கண்ணுக்கு தெரியாதது, அதாவது சிற்றறிவுக்கு புரியாதது என்று அர்த்தம். ஒரு காரியம் இந்த ஜன்மத்திலோ ஜன்மாந்தரத்திலோ அல்லது ஜன்மா இல்லாமலாக்கி பரமாத்மாவிடம் சேர்ப்பதிலோ கொடுக்கிற பலன்களையும் ஆச்சாரங்கள் சொல்கின்றன. இதற்கு அதிருஷ்ட பலன் என்று பெயர். பிராதக ஸ்நானம் பிரசம்சந்தி திருஷ்டாதிருஷ்ட பலம் ஹீதத் என்று சாஸ்திர வசனம். இங்கே இரண்டு விதமான பலன்களும் பிராத ஸ்நானத்தினால் விளைவதாக சேர்த்து சொல்லியிருக்கிறது. திருஷ்ட பலன் அதிருஷ்ட பலன் இரண்டையும் பிராத ஸ்நானம் கொடுக்கிறது என்று அதை புகழ்கிறார்கள் என்று அர்த்தம். சூரியோதயத்துக்கு முந்தைய 3.75 நாழிகை, ஒரு நாழிகை என்பது 24 நிமிடம். நாழிகைக்கு பிராத காலம் என்று பேர். அருணோதயம் என்றும் சொல்வதுண்டு. அந்த காலத்தில் பச்சை ஜலத்தில் குளிப்பதற்கு பிராதஸ்நானம் என்று பெயர். ஆற்றில் குளத்தில் செய்தாலும் சரி, அகத்தில் மொண்டு விட்டு கொண்டு செய்தாலும் சரி, தலைக்கும் ஜலம் விட்டுக்கொள்ள வேண்டும். தலைக்கு தினமும் ஜலம் விட்டுக்கொள்வது ஸ்திரீகளுக்கு அவசியமில்லை. விரத தினம் பித்ரு தினம் தவிர மற்ற நாட்களில் அவர்கள் தலைக்கு மஞ்சள் ஜலம் புரோஷித்து கொண்டாலே போதும். பொதுவாக தலையோடு கால் பச்சை ஜலத்தில் காலங்கார்த்தாலேயே குளித்துவிட வேண்டும். இதன் திருஷ்ட பலன், அதாவது பிரத்யக்ஷ விளைவு, முதலாவதாக தேக சுத்தி, உடம்பின் அழுக்கு போகிறதே என்று நேரே தெரிகிறது. அதோடு அந்த வேளையில் குளித்து விடுவதால் தூங்கு மூஞ்சித்தனம், சோம்பல் எல்லாம் போய் உற்சாகமும் சுறுசுறுப்பும் உண்டாகின்றன. புத்தி தெளிவும் ஏற்படுகிறது. இன்னும் மெடிக்கல் சயின்ஸ் படி சொல்லும்போது இந்த பிராத ஸ்நானத்தினால் நரம்பு மண்டலமே உறுதியடைந்து இப்போது நர்வஸ் டிசீஸ் என்று பல ரூபத்தில் பரவி வருவதெல்லாம் க்ஷீணித்துவிடும் என்கிறார்கள். அந்த வேளையில் ஸ்நானம் செய்வது உணர்ச்சிகளையும் குளிர பண்ணி சமணமாக்குகிறது என்பது இதன் சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட். ஆனால் இந்த ஹைஜீன், மெடிக்கல் வேல்யூ, சைக்காலஜி எல்லாவற்றையும் விட முக்கியம் இந்த பிராத ஸ்நானம் சாஸ்திரவத்தாக மந்திரத்துடனோ கோவிந்த நாம பூர்வமாகவோ பண்ணப்பட்டால் அது வெளி அழுக்கை போக்குவதோடு ஆத்மாவையும் சுத்தி செய்ய பிரயோஜனப்படுகிறது என்பதுதான். சரீர அழுக்கு போகிறதும் மனசிலே அப்போதைக்கு ஒரு குளிர்ச்சி ஏற்படுவதும் உடனே திருஷ்டமாக தெரிகிறது. நர்வஸ் சிஸ்டம் ஸ்ட்ரென்தன் ஆவது போக போக தெரியும். ஆத்ம சுத்தி ரொம்ப நிதானமாகத்தான் தெரியும். பிராதஸ்நானமே மந்திரபூர்வமாக அல்லது பகவன் நாம பூர்வமாக விதிப்படி பண்ணப்படும் போது அதனால் நமக்கு ஏற்படுகிற புண்ணியத்தின் விளைவுகள் இதனால் தான் அது என்று டைரக்டாக தெரியாமல் என்றைக்கோதான் உண்டாகும். இந்த ஜன்மாவிலோ இந்த லோகத்திலோ கூட இல்லாமல் அது உண்டாகலாம். அந்த அதிருஷ்ட பலன்தான் ஆச்சாரங்களின் லட்சியம். திருஷ்டத்தில் எத்தனை நன்மைகள் உண்டானாலும் அதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். இந்த காரியத்துக்கு இந்த விளைவு என்று டைரக்டாக நாம் கண்டுகொள்ள முடியாமல் இருப்பவை அதிருஷ்ட பலன்கள். அவை சாட்சாத் பரமேஸ்வரனின் சித்தப்படி நடக்கிற விளைவுகள். அவன் எல்லாவற்றையும் மூடி மறைத்து ஆட்டம் போடுகிறவன். இப்படி மாயை பண்ணுவதுதான் அவன் தொழில். அந்த மாயாவியே மகா கருணையோடு மகான்களாக ரிஷிகளாக இருக்கப்பட்டவர்களுக்கு தன்னுடைய திவ்ய சித்தத்தை கொஞ்சம் திறந்து காட்டுகிறான். அதனால்தான் நமக்கு ரகசியமாக இருக்கிற உண்மைகள் அவர்களுக்கு தெரிகின்றன. பரம கருணையோடு அவற்றை லோகமும் உஜ்ஜீவித்துவிட்டு போகட்டும் என்று அவர்கள் சாஸ்திரங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இப்படித்தான் அதிருஷ்ட பலனை தருகிற சமாச்சாரங்களை பற்றி நமக்கு ஆச்சார விதிகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். இதில் நமக்கு பிரத்யக்ஷ நிரூபணம் இல்லை, அல்லது இதற்கு சயின்டிபிக் பேசிஸ் இல்லை, அல்லது இது நம்முடைய சோசியல் ஐடியாலஜிக்கு ஒத்துவரவில்லை என்று சொல்லி அலட்சியம் செய்வது கொஞ்சம் கூட புத்திசாலித்தனமாகாது. நம் புத்தியின் நேர் ப்ரூஃபுக்கு வராத விஷயங்களும் ஈஸ்வரனுடைய மகா புத்தியில் இருக்க முடியும். அவற்றை அவனோடு அவனாக கலந்திருந்த மகான்கள் அறிந்து நமக்கு சொல்ல முடியும் என்பதில் பக்தியும் ஸ்ரத்தையும் இருக்க வேண்டியது அவசியம். ஆச்சாரம் என்பது மெக்கானிக்கலாக ஏதோ ஒரு ரொட்டீனை அனுசரிப்பது மட்டுமில்லை, சரீர காரியத்தோடு இதில் மனசின் பக்தி சிரத்தையும் கலக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லாது போனால் பலன் ஏற்படாது.